வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது தமிழ் தேசிய வாக்குகளால் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை பெற்றதாக சொல்ல முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளனர் என்று தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு யாரை தெரிவு செய்வது என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி அளிப்பதாக தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக நிறுவனர் வை கோபாலசாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பின்னரான காலம் நடைமுறையில் இருக்கும் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் சமர்ப்பிக்க உள்ளார். மாத்தறையில் இருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் பார ஊர்தி ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். ஏமனில் உள்ள ஹவுதி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலை சமாளிப்பதற்காக ஈரானுக்கு சீனா ஜே பத்து சி எனும் ரகத்தை சேர்ந்த நூறு போர் விமானங்களை வழங்கவும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும் போது தமிழ் தேசிய வாக்குகளால் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை பெற்றதாக சொல்ல முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடும்போது தமிழ் தேசிய வாக்குகளால் தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை பெற்றதாக சொல்ல முடியாது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விளக்கியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவு தொடர்பாகவும் இனிவரும் காலங்களில் தமது அமைப்பின் செயற்பாடுகள் குறித்தும் இதன்போது அவர் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இ பி டி பி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிகளுக்கு கிடைத்த வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற்றே தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை இம்முறை பெற்றிருக்கின்றது. இதனால் டக்ளஸ், அங்கஜன் போன்றோர்களது பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயுள்ளது. அத்துடன் தமிழ் தேசிய வாக்குகள் என பார்க்கும்போது கடந்த முறையை விட குறைவான வாக்குகள் கிடைத்திருந்தாலும் கூட அந்த வாக்குகளில் கணிசமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றது. அத்துடன் சுயேட்சை குழுக்களாகவும் கட்சிகளாகவும் பிரிந்து தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு ரீதியாக பேசிய பல
இந்த தேர்தலுடைய முடிவுகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது நம்மை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் விசேஷமாக யாழ்ப்பாணத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு மாற்றத்தையும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வன்னியிலையும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு தங்களுடைய வாக்குகளை அளித்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் அந்த தேர்தல் முடிவுகளை ஆழமாக பார்க்கின்ற இடத்திலே யாழ்ப்பாணத்திலே தான் அந்த மாற்றம் என்ற விடயம் கூடுதலாக தென்படுற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கின்றதாலே அதை பற்றி குறிப்பாக வந்து நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆனால் இந்த கருத்துகள் பொதுவாக வன்னி பிரதேசத்துக்கும் பொருத்தமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே மக்கள் வாக்களித்த முறையை எடுத்து பார்த்தால் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்படக்கூடிய ஆறு ஆசனங்களில் மூன்று ஆசனங்கள் கிடைத்திருந்த சூழலில் அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை அடிப்படையாக ஆய்வு செய்தால் உண்மையிலே கடந்த காலங்களிலே நடைபெற்ற தேர்தல்களிலே விசேஷமாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலோடு ஒப்படைக்க தமிழ் தேசிய வாக்குகளாலே தேசிய மக்கள் சக்தி அந்த வெற்றியை இல்லாட்டி அந்த மூன்று ஆசனங்களை அடைந்ததாக சொல்ல முடியாது. நம்மை பொறுத்தவரையிலே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே இபிடிபி அமைப்புக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி யாழ்ப்பாணத்திலே அங்கஜன் ராமநாதன் அவர்களுடைய தலைமையிலே போட்டியிட்ட பொழுது கிடைத்த வாக்குகளுக்கும் விட குறைவான வாக்குகள் பெற்று இன்றைக்கு மூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. போன முறை டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அங்கஜன் ராமநாதனுக்கும் சேர்ந்து கிடைச்ச வாக்குகளை எடுத்து பார்த்தால் இந்த முறை மூன்று ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கும் விட கூடுதலான வாக்குகள் கிட்டத்தட்ட பதினையாயிரம் வாக்குகளுக்கும் விட கூடுதலாக பெற்று ரெண்டு ரெண்டு ஆசனங்களை அவர்கள் பெற்றவை. தமிழ் தேசிய வாக்குகள் என்று பார்க்கின்ற பொழுது போன முறை கிடைத்த வாக்குகளுக்கு சற்று குறைவாகத்தான் இந்த முறை தமிழ் மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதுக்கு பிரதான காரணம் அந்த வாக்குகளில் கணிசமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணக்கூடியதாக இருக்கு. ரெண்டாவது, அந்த வாக்குகள் பல தரப்புகள் மட்டத்தில், விசேஷமாக பல கட்சிகள் இருந்து பிரிஞ்சு சுயேட்சை குழுக்களாகவும் வேறு வேறு அணிகள் உருவாக்கப்பட்டு இந்த முறை தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு ரீதியாக பேசின தரப்புகள் பல தரப்புகள் மட்டத்தில் வந்து அந்த வாக்கு பிரிஞ்சதால அந்த முடிவுகள் இன்றைக்கு ஒன்றொன்றாக வந்து பிரிஞ்சு, ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு விலகினதாக அல்லது தமிழ் தேசியத்தை நிராகரிக்கிற தேசிய மக்கள் சக்தி போன்ற தரப்புகளுக்கு வாக்களிச்சிருப்பதாக கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஆனால் இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே நான் இலங்கை தமிழரசு கட்சியை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ சொல்றதுக்கு விட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் எமக்கும் ஏனையோர்கள் தமிழ் தேசியம் சார்ந்த அடையாளப்படுத்துகின்ற ஏனையோர்களுக்கு அந்த ஒவ்வொரு கட்சியையும் எடுத்து பார்த்தால் அவர்களுக்கு கிடைத்த பின்னடைவை போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தன்னுடைய வாக்கு வங்கியில இருந்து கணிசமான வாக்கு குறைந்திருக்கின்றது. அது அதுதான் எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. என்றால் நம்மை பொறுத்தவரையிலே கடந்த அஞ்சு வருடங்களிலே எம் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து பிரதானமாக நாங்கள் மற்ற தரப்புகளோடு சேராமல் செயல்பட்டதை தவிர, அணுகுமுறை சார்ந்த குற்றச்சாட்டுகளை தவிர கொள்கை ரீதியான எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் நமக்கு எதிராக முன்வச்சதாக இல்லை. இரண்டாவது, நாங்கள் இந்த ஆக இறுக்கம் என்றொரு நிலைப்பாட்டைத்தான் கூடுதலாக மீது அந்த விமர்சனங்களாக இருந்தது.
ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளனர் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
ஒற்றையாட்சிக்கு எதிராகவே வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களித்துள்ளனர் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எண்பதாயிரம் வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. ஆனால் சமஷ்டியை வலியுறுத்தும் தமிழ் தரப்புகளுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகள் கிடைத்துள்ளன. இ பி டி பி மற்றும் அங்கஜன் போன்றோரின் வாக்குகளே ஜேவிபியிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அவர்களை மக்கள் நிராகரித்துள்ளனர். நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் முடிவுகள் முழு நாட்டிற்கும் தமிழீழ மக்களுக்கும் பல செய்திகளை சொல்லியுள்ளது. தமிழ் மக்கள் வழங்கிய தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். தோல்விகள் பின்னடைவுகள் புதிதல்ல. மீண்டும் எழுந்து நிற்போம். தமிழ் தேசியத்தை எவரும் பேசக்கூடாது என்று அர்த்தமல்ல. தமிழ் தேசியம் தொடர்பில் அறிவுரை கூறும் யோக்கியதை அர்ச்சுனாவுக்கு இல்லை.
மக்களின் தீர்ப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுங்கள். நிதி நெருக்கடி தொடர்பில் பத்திரிகை செய்தி மூலம் அறிந்து கொண்ட உள்ளூர் மற்றும் புலம்பெயர்வாழ் தமிழர்கள் தங்களால் முடிந்த அளவு நிதியுதவிகளை எனக்கு செய்திருந்தனர். நிதியுதவிகளை அனுப்பியிருந்தமை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதுடன் மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை ஏற்படுத்தியிருந்தது. தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகள் அனைத்தும் ஒன்றுபட வேண்டும் என்பதே மக்களின் தீர்ப்பு. தமிழீழத்திலே சிங்கள இனவாத கட்சிகளின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்த தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஓரணியாக ஒன்றுபட வேண்டும் என்று சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு யாரை தெரிவு செய்வது என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலில் தோல்வியுற்ற தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட வேட்பாளர் சுமந்திரன் தான் தோல்வியடைந்தால் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என ஏற்கனவே அறிவித்திருந்தார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டிருந்த சுமந்திரன் குறித்த தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் தற்போது கட்சியின் மத்திய குழு மேற்கொள்ளும் தீர்மானத்திற்கு தான் கட்டுப்படுவேன் எனவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு யாரை தெரிவு செய்வது என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் தேர்தல் முடிவுகள் அதிர்ச்சி அளிப்பதாக தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக நிறுவனர் வை கோபாலசாமி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் தேர்தல் முடிவுகள் குறித்து அண்டை நாடான இந்தியாவின் தமிழகத்தின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனர் வை கோபாலசாமி தமது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அண்டை நாட்டில் உள்ள தமிழர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்தியா மற்றும் புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு இந்திய அரசு துரோகம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ள வைகோ, இலங்கையில் தமிழர் பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களுக்கு எதிரானவர் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளதுடன் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு ராஜபக்ச அரசாங்கமே காரணம் என்றாலும் அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்தும் தமிழர்களுக்கு எதிராக குரல் எழுப்பி வந்தவர் என்றும் அத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்பது ஜனதா விமுக்தி பெரமுனவின் மற்றொரு பதிப்பு மட்டுமே என்றும் வைகோ தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பின்னரான காலம் நடைமுறையில் இருக்கும் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒரு வாரத்திற்கு தேர்தலுக்கு பின்னரான காலம் நடைமுறையில் இருக்கும் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்திய ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளரும் பிரதி காவல்துறை மா அதிபருமான நிகால் தல்துவ, தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நாடு முழுவதும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது தேர்தலுக்கு பின்னரான காலம் ஆரம்பிப்பதுடன் ஒரு வார காலப்பகுதியில் பொது இடங்களில் எந்தவிதமான கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணியை நடத்த முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் காவல்துறையினர் நாடு முழுவதும் ரோந்து பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரத்யேகமாக அடையாளம் காணப்பட்ட காவல்துறை பிரிவுகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு முன்னைய காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறிய ஐநூற்று எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் இருபத்தோராம் நாள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொது தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு எதிர்வரும் இருபத்தி ஓராம் நாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் நூற்றி அறுபதிற்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் தலைமையில் சபையின் முதல் நாள் பணிகள் ஆரம்பமாகும். செங்கோல் வைத்த பின்னர் நாடாளுமன்ற கூட்டம் நடைபெறும் நாள் மற்றும் நேரத்தை நிர்ணயம் செய்து ஜனாதிபதியால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல் அன்றைய தினம் பொதுச் செயலாளரால் சபையில் சமர்ப்பிக்கப்படும். பின்னர் அரசியலமைப்பின் உறுப்புரை அறுபத்தி நான்கு ஒன்று மற்றும் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறின் விதிகளின்படி சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுவார். சபாநாயகர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் உறுப்பினர்கள் உத்தியோகபூர்வ பிரமாணம் அல்லது சத்தியப்பிரமாணம் செய்வார்கள். அதனை துணை சபாநாயகர் மற்றும் துணைக்குழு தலைவர் ஆகியோர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நடைமுறையாகும். இதேவேளை தேர்தல் வாக்களிப்பு மூலம் நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களும் தேசிய பட்டியல் மூலம் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களுமாக மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நவம்பர் இருபத்தோராம் நாள் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் சமர்ப்பிக்க உள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் சமர்ப்பிப்பார் என்று தொடர்பாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை தொடர்பாளர் திணைக்களம் இன்று குறிப்பிட்டுள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஏ பிரிவின் கீழ் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கும் நாடாளுமன்றத்தின் ஆரம்ப கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருப்பதாக நாடாளுமன்றம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் பிற்பகல் மூன்று மணிக்கு கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்றத்தின் ஒவ்வொரு புதிய கூட்டத்தொடரின் தொடக்கத்திலும் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைக்க உள்ளதுடன் ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தின் ஊடாக தனது அரசாங்கத்தின் பார்வை பற்றிய விரிவான பகுப்பாய்வை நாடாளுமன்றத்திற்கும் பொதுமக்களுக்கும் வழங்க உள்ளார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மாத்தறையில் இருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் பாரவூர்தி ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர்.
மாத்தறையில் இருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் பாரவூர்தி ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்தானது வெலிகம பொல்லத்த பகுதியில் நேற்றைய நாள் இரவு தொடருந்து கடவையில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏனைய நால்வரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் பெண்ணொருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தொடருந்து வருவதற்கான சமிஞைகள் ஒளிரும் வேளையில் அருகில் இருந்தவர்கள் எச்சரித்ததையும் மீறி பார ஊர்தி தொடருந்து கடவையினூடாக செல்ல முற்பட்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் பார ஊர்தியின் சாரதியான முப்பத்தி நான்கு வயதான திலீப பெரமுனகே மற்றும் அவரது தாத்தா பி கே சுகததாச என்பவருமே உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் உயிரிழந்த சாரதியின் ஒன்று மற்றும் ஏழு அகவையுடைய இரண்டு பிள்ளைகள், அவரின் மனைவி மற்றும் அவரது மனைவியின் தாயார் ஆகியோர் மாத்தறை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் முப்பத்தி நான்கு அகவையுடைய மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனியில் உள்ள ஹவுதி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது.
ஏமனில் உள்ள ஹவுதி இலக்குகளை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான இரண்டாவது இரவு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹவுதிகளின் முக்கிய மூன்று இலக்குகளில் உள்ள ஏராளமான ஆயுத சேமிப்பு வசதிகளை குறிவைத்து போர் விமானங்களின் உதவியுடன் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த இலக்குகளில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் உள்ள கப்பல்களை தாக்குவதற்கு ஹவுதிகள் பயன்படுத்தும் மேம்பட்ட பாரம்பரிய ஆயுதங்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உலகின் பரபரப்பான நீர்வழி பாதைகளில் ஒன்றான செங்கடலில் பல மாதங்களாக அமெரிக்கா உட்பட முக்கிய நாடுகளின் கப்பல்களை குறிவைத்த ஈரான் ஆதரவு ஹவுதிகள் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கு பதிலாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக அறிவித்திருந்தனர். ஹவுதி, ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அனைத்து அமைப்புகளும் ஈரான் தலைமையிலான கூட்டணியின் ஒரு பகுதியாக செயற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரையில் இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தப் போவதில்லை என்று ஹவுதிகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலை சமாளிப்பதற்காக ஈரானுக்கு சீனா ஜே பத்து சி எனும் ரகத்தைச் சேர்ந்த நூறு போர் விமானங்களை வழங்கவும் வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேலை சமாளிப்பதற்காக ஈரானுக்கு சீனா ஜே பத்து சி எனும் ரகத்தை சேர்ந்த நூறு போர் விமானங்களை வழங்கவும் வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலஸ்தீனத்தின் காசா மீதான போர் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்தே ஹமாஸ் தலைவரை கொலை செய்தது, லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லா தலைவரை கொலை செய்ததால் ஈரான் கடும் சினம் கொண்டுள்ளது. இதனால் சமீபத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானப்படையினர் ஈரானுக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதலை நடத்தினர். இதனால் தற்போது இஸ்ரேல் ஈரானிடையே பெரும் பதற்றம் என்பது நீடித்து வருகின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதலை பொறுத்தவரையில் சீனா ஈரான் பக்கமும் அமெரிக்கா இஸ்ரேலின் பக்கமும் உள்ளது. இதற்கிடையே சீனாவும் பாதுகாப்பு துறையில் அதிக சக்தி வாய்ந்த நாடாக உள்ள நிலையில் சீனாவால் இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. சீனா கடற்படை, விமானப்படையில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகின்றது. அண்மையில் சீனாவில் ஹீஹாய் நகரில் விமான கண்காட்சி ஒன்றும் நடைபெற்றுள்ளது.
இந்த விமான கண்காட்சியில் ஈரான் விமானப்படை commander brigadier general Hamid Vahedi என்பவர் பங்கேற்று அதனை பார்வையிட்டுள்ளார். இந்த நிலையில் ஈரான் விரைவில் சீனாவிடம் இருந்து நூறு ஜே பத்து சி ரக போர் விமானங்களை வாங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் சீனாவின் ஜே பத்து சி ரக விமானங்களை இணைத்தால் ஓரளவுக்கு இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுக்க முடியும் என்று ஈரான் நினைக்கின்றது. இதனால் ஈரானுக்கு உதவி செய்வதன் மூலம் சீனாவால் இஸ்ரேலுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.